படிக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவர்களும் தான் அடுத்து என்ன படிக்கலாம் என்று சிந்திப்பதற்கு முன் சில விஷயங்களை அவர்களுக்கு அவர்களே புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் மாணவர்கள் தன்னை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, தனது விருப்பம், படிக்கும் திறன், குடும்ப சூழ்நிலை போன்றவற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். தனி மனிதனின் ஒவ்வொரு சாதனைக்கும் பள்ளி கல்வியே அடித்தளம் ஆகும். நாம் என்னவாக விரும்புகிறோம் என்ற இலக்கை முடிவு செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அதற்கு தகுதியான கல்வியை நம்மால் தேர்வு செய்ய முடியும். தனது திறனை அறிந்து வாய்ப்பை உருவாக்குவதில் முதலிடம் பள்ளிதான். நமது நாட்டின் எதிர்காலம் பள்ளி வகுப்பறையில் தான் நிர்ணயிக்கப்படுகிறது என்பதை மாணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சமூக மறுமலர்ச்சிக்கும் சமூக முன்னேற்றத்திற்கும் கல்வி என்பது இன்றியமையாதது. மனித இனத்தை பொறுத்தவரை கல்வி என்பது முடிவற்றது. ஒவ்வொருவரும் தொடர்ந்து கல்வியை கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு கல்வியே முதல் படி. இதை அறிந்த அனைவரும் சாதனை படைக்கிறார்கள். இதை அறியாதவர்கள் சாதனை என்பதை என்னவென்று தெரியாமல் முழிக்கிறார்கள். மாணவர்கள் சமூகத்தில் மாணவர்களுக்கு அங்கீகாரத்தையும் மரியாதையையும் பெற்றுத்தருவது கல்வி மட்டுமே. ஏழை மாணவர்கள் பொருளாதார அடிப்படையில் முன்னேறுவதற்கும் வேலை பெறுவதற்கும் கல்வியே ஏணிப்படி. படிப்பில் உயர்ந்தது தாழ்ந்தது என எதுவும் கிடையாது. எந்த படிப்பாக இருந்தாலும் உள்வாங்கி உற்று நோக்கி சிறப்பாக படிக்கும் படித்த திறமையான மாணவர்களுக்கு எப்பொழுதும் ஒளிமயமான எதிர்காலம் உண்டு. இலக்கை நோக்கிய பயணத்திற்கு நம்மை நாமே எப்படி செதுக்கிக் கொள்ளப் போகிறோம் என்பதை நாம் திட்டமிடுவது மிகவும் சிறந்த செயலாகும். நமது திட்டத்தை எந்த அளவு செயல்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். வரும் காலங்களில் தொடர்ந்து என்னென்ன படிப்புகள் உள்ளன, அந்த படிப்பிற்கு எந்தெந்த வேலைவாய்ப்புகள் உள்ளன என்ப என்ற பல்வேறு தகவல்களை நாம் உங்களுக்கு வழங்க உள்ளோம். நீங்கள் இதுவரை கேள்விப்படாத படிப்புகள், வேலைவாய்ப்புகள் போன்ற அனைத்து விவரங்களும் தரப்படும். இதை அறிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள் என்று மனிதம் GOP அறக்கட்டளை சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.